Welcome back to my channel. நான் உங்கள் ஜாக்கிர் ஹுசேன். இப்போது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரவுண்ட் ஒன்ல எந்தெந்தெந்த காலேஜ் எவ்வளோ எவ்வளோ பெர்சன்டேஜ் சீட் ஃபில் ஆச்சுன்னு அனாலிசிஸ் பண்ணுவோமா? என்ன கோட்டு எதுவுமே போடல, இப்படி அனாலிசிஸ் பண்ணலாமா? இல்லை, ஏன்னா நீங்களாம் வந்து ஒரு அனாலிசிஸ் பண்ணால் வந்து ஒரு கோட்டு போடணும்னு நினைப்பீங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு இது போட்டால் தான் வந்து நீங்கள் நல்ல அனாலிசிஸ் ரிப்போர்ட்டு நினைப்பீங்க. ஆனால் இந்த கோட்டு இந்த மாதிரி போகிறனால அனாலிசிஸ் கிடையாது. உண்மையான அனாலிசிஸ் ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு ஃபேக்ட்ஸ் மட்டும் போதும், புரியுதா? என்னென்ன இருக்கு உண்மையான ரிப்போர்ட் வந்து இப்போ வந்து தெல்ல தெளிவாக வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ்க்கு போன வருஷம் ரவுண்ட் ஒன்ல எந்தெந்த காலேஜில் எத்தனை எத்தனை சீட்டு ஃபில் ஆச்சுன்னு சொன்னால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. இசையா is a shocking news கூட வச்சுக்கோங்க. போன வருஷம் ரவுண்ட் ஒன் இரநூறுலேருந்து நூற்றி எழுவத்தொம்போது வரை நடந்துச்சுல, எந்த காலேஜுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட் ஃபுல்லாக ஆகலை.
Oh my god.
எந்த ஒரு காலேஜும் அவங்க சொல்ற யூடியூபர் சொன்னாங்க top hundred college, top twenty five college, என்னங்க டாப் டென் காலேஜ் கூட எடுங்க, எந்த காலேஜுமே ரவுண்ட் ஒன்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த காலேஜுமே சீட் ஃபுல்லாக ஆகலை.
Oh my god.
நம்புற மாதிரி இருக்கா? நம்பி தான் ஆகணும். ஏன்னா டேட்டாவோட இப்போ வந்து உங்கள்கிட்ட நான் பேச போறேன். ரைட். இன்னொரு ஒரு விஷயம், டாப் டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தி அஞ்சாவது காலேஜோட பெர்சன்டேஜே வந்து ஃபிஃப்டி கூட வரல. அடுத்தது ஐம்பதாவது காலேஜ், ஒரு ஐம்பது காலேஜ் வந்து நம்ம எடுத்தாலும் அந்த ஐம்பதாவது காலேஜோட பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பதினாறு பெர்சன்ட்டுங்க. இது இல்லாம வந்து எல்லாருமே வந்து உங்களுக்கு அவ்வளோ கூட போகுது, இவ்வளோ கூட போகுது, உங்களுக்கு சீட் கிடைக்காது, கட் ஆஃப் பத்து இருபது நாற்பது நூறு, நூறுக்கு மேலே எதுவும் நம்பர் இல்லையோ, இல்லைன்னு இருந்தா கூட சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ அதனால உண்மையான இதை வந்து நீங்க பாருங்க, அப்போதான் வந்து உங்க எல்லாத்துக்கும் ஒரு தைரியம் வரும். ஆஹா, போன வருஷமே வந்து ஐம்பதாவது பிளேஸ் இருக்க காலேஜே சீட்டு வந்து பதினாறு பெர்சன்ட் இருக்கும்போது இந்த தடவை வந்து முந்நூறு ஏன்னா நானூறு மடங்கு வந்து பெர்சன்டேஜ் ரேங்க் கூடினாலும் உங்களுக்கு எந்த பயம் இல்லை. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வந்து ஃபுல்லா பாருங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு ஒரு தைரியம் வரும். எந்த காலேஜ்லயும் வந்து உங்களுக்கு சீட்டு கிடைக்காதுன்னு வந்து எதுவுமே கிடையாதுங்க. இந்த வீடியோவை பாருங்க.
இப்போ ரேங்க் கூடிருச்சு கூடிருச்சுன்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. எங்களுக்கு வந்து நல்ல காலேஜில் சீட் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு உண்மையை சொல்கிறேன். போன வருஷம் ரவுண்ட் ஒன்றில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எந்த காலேஜ்லேயும் சீட் ஃபுல் ஆகலை. என்ன சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் ஆகலையா? அவ்வளோ பெரிய டாப் காலேஜஸ்லேயுமா? இது எல்லாமே வந்து உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்து போன வருஷம் ஃபுல்லானது பார்த்தீங்கன்னா எம்ஐடி கேம்பஸ், அண்ணா யூனிவர்சிட்டியோட எம்ஐடி கேம்பஸில் வந்து மொத்தம் வந்து ஜென்ரல் அகாடமிக்கில் அறுநூற்றி ரெண்டு சீட் ஃபுல்லாச்சு. கவர்மெண்ட் ஸ்கூல் அகாடமிக்கில் நாற்பத்தஞ்சு, கவர் ஜென்ரல் ஒகேஷனலில் பதினாலு, ஒகேஷனல் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒன்று. மொத்தம் வந்து அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு சீட்டு தான் ஃபில்லாச்சு. நாற்பத்தி நாலு சீட்டு ஃபுல்லாகலை. அவங்களோட ஃபஸ்ட்டு பெர்சன்டேஜே வந்து தொண்ணூற்றி மூணு புள்ளி ஏழு ஏழு தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகவே இல்லை. ரெண்டாவது இடத்துல வந்து நல்லா பார்த்துக்கோங்க சிக்ரி. மொத்தம் வந்து அவங்ககிட்ட வந்து இருபத்தி ஒம்பது சீட்டு ஃபுல்லாச்சு, ரெண்டு சீட் ஃபுல்லாகலை. பெர்சன்டேஜ் சொல்லி பார்த்தோம்னா தொண்ணூற்றி மூணு புள்ளி அஞ்சு அஞ்சு. பா அட்மிஷன் பெர்சன்டேஜ் எப்படின்னா, ஒரு காலேஜில் எத்தனை சீட் இருக்குது, அதில் வந்து எத்தனை சீட்டு ஃபுல்லாச்சு, எப்படி பெர்சன்டேஜ்னா எத்தனை சீட் ஃபுல்லாச்சு டிவைடட் பை எத்தனை சீட்டு அவங்ககிட்ட இருந்தது, இதை டிவைட் பண்ணி நூறால் பெருக்கணும்னா தான் பெர்சன்டேஜ். அப்படி பார்த்தோம்னா இப்போ மூணாவது பிளேஸில் இருக்கிறது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி. அண்ணா யூனிவர்சிட்டியில் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு சீட் ஃபுல்லாச்சு, எழுபத்தோரு சீட் ஃபுல்லாகலை. அவங்களோட பெர்சன்டேஜ் வந்து தொண்ணூற்றி மூணு புள்ளி ரெண்டு மூணு. அதே மாதிரி வந்து நாலாவது பிளேஸில் வந்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குற எஸ்எஸ்என். எஸ்எஸ்என் வந்து மொத்தம் வந்து ஐநூற்றி இருபத்தி நாலு சீட் ஃபுல்லாச்சு. நாற்பத்தி ரெண்டு சீட்டு எஸ்எஸ்என்லேயே வந்து வேக்கண்ட்டாக இருந்திருக்கு. எது end of the round one, நீங்கள் அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவங்களோட பெர்சன்டேஜ் வந்து தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு எட்டு. அஞ்சாவது இடத்துல வந்து சிஐடி கோயமுத்தூர். அவங்ககிட்ட வந்து மொத்தம் வந்து ரவுண்ட் ஒனில் ஐநூற்றி நாற்பது சீட் ஃபுல்லாச்சு, ஐம்பத்தி ரெண்டு சீட் ஃபுல்லாகலை. அவங்களோட பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்று புள்ளி ரெண்டு மூணு. அடுத்தது வந்து Chennai institute of technology Chennai. அவங்கள்ட்ட வந்து ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டு வந்து vocational and academic seven point five எல்லாம் சேர்த்து அவங்ககிட்டயே வந்து சீட் ஃபுல்லாகாது வந்து நூற்றி முப்பத்தொம்போது சீட்டு ஃபுல்லே ஆகலை. அவங்களோட பர்சன்டேஜ் வந்து எண்பத்தெட்டு புள்ளி ஒன்று மூணு. அதே மாதிரி வந்து அடுத்தது வந்து பிஎஸ்ஜி பிஎஸ்ஜி அதாவது P S G institute of technology research, அவங்க இது அவங்களோட இது வந்து முந்நூற்றி முப்பத்தி ஏழு சீட் ஃபுல்லாச்சு, நாற்பத்தெட்டு சீட் ஃபுல்லாகலை, எண்பத்தேழு புள்ளி அஞ்சு மூணு. அடுத்து தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜ் மதுரை, மொத்தம் எழுநூற்றி இருபத்தஞ்சி சீட்டு ஃபுல்லாச்சு, நூற்றி பதினஞ்சு சீட் ஃபுல்லாகலை. அவங்களோட பெர்சன்டேஜ் வந்து எண்பத்தாறு புள்ளி மூணு ஒன்று. அடுத்தது பார்த்தோம்னா பிஎஸ்ஜி பிஎஸ்ஜியில் வந்து எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு சீட் ஃபுல்லாச்சு. அவங்களோட ஃபுல்லாகாதது வந்து இரநூத்தி பதினோரு சீட்டு ஃபுல்லே ஆகலை. அப்படின்னா வந்து அவங்களோட பெர்சன்டேஜ் பார்த்தோம்னா எழுபத்தொம்போது புள்ளி ஆறு ஏழு. அடுத்தது வந்து பத்தாவது பிளேஸில் வந்து ஸ்கூல் ஆஃப் ஆர்கிடெக்சர் நான் பி பிளான்னு நான் ஒரு சொல்லியிருக்கேன். அந்த பி பிளானில் ஃபுல்லான சீட்டு வந்து முப்பது சீட்டு, ஃபுல் ஆகாது ஒம்பது, எழுபத்தி ஆறு புள்ளி ஒம்பது ரெண்டு தான் பெர்சன்டேஜ். அடுத்தது வந்து கவர்மெண்ட் காலேஜ் ஜிசிடின்னு சொல்லுவாங்கள்ல, ஜிசிடி கோயம்புத்தூர் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சீட் ஃபுல்லாச்சு, ஃபுல்லாகாது இரநூத்தி பதினொன்று. பெர்சன்டேஜ் பார்த்துக்கோங்க அறுபத்தொம்போது புள்ளி ஒம்பது ஒம்பது. அடுத்தது வந்து பன்னெண்டாவது ப்ளஸில் ஸ்ரீ ஈஸ்வர் காலேஜ் ஐநூறு சீட் ஃபுல்லாச்சு, அங்கேயே இரநூத்தி பத்தொம்பது சீட் ஃபுல்லாகலை, அறுபத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு நாலு தான். அடுத்தது வந்து குமரகுரு குமரகுரு காலேஜ் வந்து எல்லாருமே பேச மாட்டீங்க. One of the the best college in Coimbatore region வந்து குமரகுரு. பிஎஸ்ஜிக்கு அப்புறம் the best college வந்து குமரகுரு. அங்கே ஃபுல்லானது வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது சீட்டு, அங்கேயே முந்நூற்றி பத்து சீட் ஃபுல்லாகலை. அவங்களோட பெர்சன்டேஜ் அறுபத்தொம்போது புள்ளி ரெண்டு எட்டு தான். அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜோட கிருஷ்ணா காலேஜில் ஃபுல்லானது வந்து மொத்தம் எண்ணூற்றி பதினோரு சீட்டு, முந்நூற்றி அறுபத்தோரு சீட்டு அங்கேயே காலியாக தான் இருக்குது, அறுபத்தொம்போது புள்ளி ரெண்டு. அதே மாதிரி ராஜலட்சுமி இன்ஸ்டியூட்டு ஆஃப் சென்னையில் அறுநூற்றி இருபத்தி மூணு சீட்டு ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாகாதது முந்நூற்றி முப்பத்தி நாலு, அவங்களோட பெர்சன்டேஜே அறுபத்தி அஞ்சு. அடுத்தது வந்து அதே ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் அவங்ககிட்ட வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சீட் ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாகாது ஐநூற்றி இருபத்தி அஞ்சு, அறுபத்தி நாலு புள்ளி ஏழு நாலு. அதுக்கப்புறம் வந்து லொயலா ஐகாம் பதினேழாவது இடத்துல வந்து லொயலா ஐகாம்ப் இருக்குது. அங்கே ஃபுல்லானது வந்து நூற்றி முப்பத்தி மூணு சீட்டு தான், எழுபத்தி நாலு சீட்டு ஃபுல்லாக ஆகலை. அவங்களோட இது வந்து அறுபத்தி நாலு புள்ளி ரெண்டு அஞ்சு தான். ஏன்னா இந்த வருஷம் கொஞ்சம் இன்டேக் அதிகமாக இருக்கும் இந்த காலேஜில். அதுக்கப்புறம் கற்பகம் காலேஜ் பதினெட்டாவது பிளேஸில் முந்நூற்றி நாற்பத்தொரு சீட் ஃபுல்லு, இரநூத்தி முப்பத்தொன்று ஃபுல்லாகலை, ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு ரெண்டு. அடுத்தாப்புல வந்து கேபிஆர் காலேஜ் நானூற்றி முப்பத்தேழு சீட்டு ஃபுல்லாக இருக்குது, முந்நூற்றி ஒரு சீட் ஃபுல்லாகலை, ஐம்பத்தொம்போது புள்ளி ரெண்டு ஒன்று. அடுத்தது வந்து ஆர்எம்கே இன்ஜினியரிங் காலேஜ் சென்னை இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு சீட் ஃபுல்லாச்சு, இரநூத்தி பதினோரு சீட் ஃபுல்லாகலை, ஐம்பத்தெட்டு புள்ளி முப்பது தான். அடுத்தது வந்து இருபத்தி ஒன்றாவது பிளேஸில் வந்து ஸ்ரீ கிருஷ்ணாவோட இன்னொரு பிரான்ச்சு நானூற்றி எழுபத்தி மூணு சீட்டு ஃபுல்லாச்சு, முந்நூற்றி நாற்பத்தி மூணு சீட் ஃபுல்லாகலைங்க, ஐம்பத்தேழு புள்ளி ஒம்பது ஏழு. அடுத்தது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சென்னையில் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஆறு சீட் ஃபுல்லாக இருக்குது, இரநூத்தி எழுபத்தி நாலு சீட்டு ஃபுல்லாகலை, அவங்களோட பெர்சன்டேஜ் ஐம்பத்தஞ்சு புள்ளி எட்டு ஒன்று தான். அதே மாதிரி வந்து பண்ணாரி அம்மன் நம்ம இருபத்தி மூணாவது இடத்துல ஐநூற்றி அறுபத் அறுநூற்றி பதினாறு சீட் ஃபுல்லாச்சு, ஐநூற்றி நாலு சீட் ஃபுல்லாகலை, அவங்களோட பெர்சன்டேஜ் வந்து ஐம்பத்தி அஞ்சு தான். அடுத்தது வந்து கவர்மெண்ட் காலேஜ் அழகப்பா செட்டியார் காலேஜில் வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு சீட் ஃபுல்லாச்சு, அங்கேயே நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சீட் ஃபுல்லாகலை, ஐம்பத்தி மூணு புள்ளி ஆறு ரெண்டு. இருபத்தி அஞ்சாவது இடத்துல வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியோட ஏசிடி கேம்பஸ்ஸு இரநூத்தி எழுபத்தொம்போது சீட்டு ஃபுல்லாச்சு, இரநூத்தி நாற்பத்தி நாலு சீட் ஃபுல்லாகலை, ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டு மூணு அஞ்சு. அடுத்தாப்புல வந்து நம்ம இருபத்தஞ்சு பிளேஸ் நம்ம எடுத்தோம். இந்த இருபத்தஞ்சு பிளேஸ் வர வந்து ஐம்பது பர்சன்ட் தான் ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்காக இன்னொரு இருபத்தி ஆறாவது பிளேஸ் அண்ணா யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர். அங்கே வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு சீட்டு தான் ஃபுல்லாச்சு. நூற்றி அறுபத்தஞ்சு சீட் ஃபுல்லாகலை. ஆல்மோஸ்ட் பாதிக்கு பாதி தான், நாற்பத்தொம்பது புள்ளி ஐம்பத்தி நாலு. மொத்தம் இருபத்தஞ்சு பிளேஸ் பார்த்தாவே வந்து இப்போ வந்து எல்லா யூடியூப் சேனல்லையும் அந்த காலேஜ் இந்த காலேஜ் the top twenty ஃபைவ்னு சொன்னாங்களே, பார்த்துக்கோங்க. ரவுண்ட் ஒன்ல வந்து ஃபுல்லானது வந்து மற்ற யூடியூபர் வந்து top twenty five college the best top fifty college சொன்னாங்களே, அதில் அவங்க சொன்ன காலேஜெல்லாம் எத்தனை வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ அதனால் வந்து இதுதான் ரவுண்ட் ஒன்ல வந்து ஐம்பது பர்சன்ட் வரை நம்ம பார்த்தோம்னா ஃபுல்லானது வந்து மொத்தமே இருபத்தஞ்சு காலேஜ் தான். இருபத்தஞ்சு காலேஜில் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் தாங்க. ரைட். இப்போ வந்து எல்லாருமே வந்து நம்பிக்கை வந்துருச்சா? ஏன்னா வந்து இதுதான் உண்மையான வந்து ரிப்போர்ட்டு. மற்றபடி வந்து உங்களுக்கு அது கூடுது இது கூடுது ரேங்க் கிடைக்காது. இப்போ ரவுண்ட் ஒன்ல வந்து ஃபிஃப்டி பர்சன்டே வந்து காலேஜ் ஃபுல்லாகலை. உங்களுடைய லாஜிக் பிரகாரம் வந்து அதிகமாக வந்து சீட் ஃபுல்லானாலும் அது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆனாலும் இருபத்தஞ்சு காலேஜ்லேயே உங்களுக்கு சீட் கிடைச்சிரும்ல. அதனால யாரும் பயப்படணும் அவசியமே கிடையாது. இதுதான் உண்மையான ரிப்போர்ட்டு. இனிமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உண்மையை வந்து உங்களை உடச்சி பேசுகிறேன். எல்லாருமே வந்து இந்த சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் வந்து இன்னும் பார்த்தோம்னா ஃபிஃப்டி லெவலில் பார்த்தோம்னா டாப் ஃபிஃப்டி காலேஜுன்னு சொல்லி நம்ம பார்த்தாலும் இதுதான் காலேஜஸ். இது ஃபிஃப்டி லெவலில் பார்த்தாலும் பதினாறு பர்சன்ட் ரவுண்ட் ஒன்றில் பதினாறு பர்சன்ட் தாங்க ஃபுல்லாக இருக்குது.
அதாவது ஒரு மொதல் ஐம்பது காலேஜில் வந்து நம்ம பார்த்தாலும் ஐம்பது தான்
ஃபுல்லாக இருக்குது. இது வந்து என்ன தெரியுது? பயமுறுத்திட்டு இருக்கிறவங்க பயமுறுத்திட்டு தான் இருப்பாங்க. நம்பிக்கையாக இருங்க.
எல்லாருமே இந்த வீடியோ பார்த்தீங்களா? எப்படி இருந்தது? இதுதான் உண்மை. உண்மையை வந்து நம்ம உறக்க சொன்னோம்னா நம்ம மேல நிறைய பேர் வந்து வருத்தப்படுவாங்க. இதுதான் உண்மை. இந்த இது எல்லாருமே பார்த்துட்டீங்களா? இந்த உடைய பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். டவுன்லோட் பண்ணி எல்லாருமே இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ஆஹா நம்ம இவ்வளோ நேரம் வந்து நம்ம பயந்துட்டு இருந்தது தப்பு, நம்ம நினச்ச காலேஜில் சீட் கிடைக்கும்னு உங்கள் எல்லாத்துக்கும் தைரியம் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? இந்த வீடியோவை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ ஷேர் பண்ணுங்க. அப்போதான் வந்து இப்போ பயந்து ரேங்க் கூடனால பயந்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப விழிப்புணர்வு தைரியமாக இருப்பாங்க. இதுக்காகவே வந்து நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.